நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆம்ஸ்ட்ராங் டிவி.
என் பேர் தெய்வநீதி, கூத்தன் என்கிற தெய்வநீதி. நான் புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தின் தலைவர். இங்கே இந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் நான் ஏன் நிற்கிறேன் அப்படின்னாக்கா, எங்களுக்கு புதிரை வண்ணார் அப்படின்னு பாண்டிச்சேரியில் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒரு கட்டப்பு வச்சு ஜாதி சான்று வழங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த புதுவையினுடைய அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் எல்லாருமே எங்களை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படின்றத மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டு இருபத்தி ரெண்டு வருஷமாக எங்களுக்கு ஏமாற்றப்பட்டோம். நாங்கள் ஏமாத்து வேலை தான் நடந்திருக்குது. இதை நாங்கள் வாங்கி இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி இருந்தாக்கா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கியிருந்தாக்கா எங்கள் மக்கள் இந்நேரம் மேலே படித்து ஓரளவுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருந்திருக்குங்க. அது எதுவுமே இல்லாமல் எங்களை போட்டு ம அழுத்தி அழுத்துன்னு அழுத்தி எங்களை எங்கே போனாலும் அலகழிச்சு எங்களை எந்த ஒரு இதுலேயும் எங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. எல்லாருமே எல்லா அமைப்புகளும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நாங்களாக எழுந்திரிச்சு இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்களுக்கு இருக்குது இந்த விஷயம், நாங்கள் வந்து இதை வந்து கையில் எடுத்து எங்களுக்கு இது மூலயமா எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதை வாங்கும்போது அதை வாங்குறது கூட எல் எல்லா இருக்கிற அமைப்பு எல்லாமே எங்களுக்கு எதிர்ப்பாக தான் செயல்படுது தவிர எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. அந்த சமயத்தில் சட்டத்தில் இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால எங்களுக்கு இந்த தாசில்தார் ஆஃபீஸில் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. இந்த தாசில்தார் ஆஃபீஸில் சர்டிஃபிகேட் கொடுத்ததும் இது வரைக்கும் ஆன்லைனில் கொடுங்கன்னா அதுவும் சிக்கல் தான். ஆன்லைனில் கொடுத்தா இவங்களுக்கு மொத்தமாக எல்லா வருஷத்துக்கும் அது உபயோகப்படும், அதனால நம்ம மெனுவலாக கொடுத்துருவோன்னு ஒரு சும்மா ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துனுக்குறாங்க. இதை வாங்கின்னு தான் நாங்கள் இப்போ எங்கள் பசங்க இப்போதைக்கு படிக்கிறதுக்கான ஏற்பாடு நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னொரு விஷயம், எங்களை இந்த இருபத்தி ஒரு வருஷமாக அழுத்தி எந்த ஒரு பலனும் இல்லாமல் எங்களுக்கு தோபியானா கிடையாது, துணி துவைக்கிறதுக்கு இடம் இல்லை, அயன் பண்ணுறதுக்கு இடம் இல்லை, ஒரு லோனு கொடுப்பாங்கன்னா அதுவும் கிடையாது. இந்த லோனு வாங்குறது கூட நாங்கள் ஏகப்பட்ட கடன் கஷ்டப்பட்டு ஓடி சர்டிஃபிகேட் இல்லை, அது நிறைய அலகழிப்பு. அப்போ எங்கள் மக்கள் வாழறதுக்கான வழியே எல்லாத்தையும் முடக்கி வச்சுட்டாங்க. ஒன்றுமே இல்லாத மக்கள் கூட இந்த பாண்டிச்சேரியில் வாழறதுக்கு வழி இருக்குதே தவிர, ஆனால் நாங்கள் தலித் மக்களோட மக்களாக தலித்தா வாழறோம். தலித்தா வாழும்போது ஒரு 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 ஊரில் ஒரு அஞ்சு குடும்பம் இல்லை ஒரு நாலு குடும்பம் தான் நாங்கள் இருப்போம். அந்த நாலு குடும்பம் அஞ்சு குடும்பத்தை தலித் மக்கள் நூறு குடும்பம் இருக்கிற இடத்துல நாலு குடும்பம் இருந்தாக்கா எங்களை போட்டு நாலு பேருக்கு கிடைக்கிறது நூறு பேருக்கு கிடைக்கிறது நாலு பேருக்கு எப்படி கொண்டாந்து கிடைக்கும் வாய்ப்பு இருக்குமா? அந்த வாய்ப்பு எங்களுக்கு இவங்க ஏற்படுத்தி கொடுக்கல. அதே சமயத்தில் நாங்களா ஏற்படுத்திக்கிறதுக்காக தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் எங்கள் அமைப்பெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி இந்த தேர்தலில் எங்களை ஒரு ஆளை நியமனம் பண்ணி நாங்கள் நிற்க வைக்கிறதுக்காக நிற்க வச்சுருக்கிறோம். இதனால தான் நாங்கள் காரணமாக ஓடிட்டு இருக்கிறோம், தவிர வேற ஒன்றும் இல்லை. எங்கள் குடும்பம் ஒரு முப்பது குடும்பத்துக்கு மேலே இருக்கிறாங்க. அந்த காரைக்காலில் இருக்கிறவங்களுக்கும் இந்த விஷயத்தை பேசணும் அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கும் இதே சிக்கல் தான் அங்கே இருக்குது. அங்கே மட்டும் இல்லை, இங்கேயே இதே இருக்கிற மாதிரி தான். இன்னொரு விஷயம், இங்கே இருக்கிற ஆஃபீஸ் எல்லாமே காரைக்காலில் இருக்குதுன்னா எந்த விதமான ஆஃபீஸும் அங்கே கிடையாது. எல்லாருமே அங்கேருந்து இங்கே வராங்க. இப்போ கூட ஒரு ஒருத்தர் நாமினேஷன் தாக்கல் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் வந்து மாகிலேருந்து வராரு. அங்கே ஒரு இந்த ஆஃபீஸ் அங்கே இருந்தாக்கா அவர் இங்கே வர வேண்டிய வேலையே இருந்திருக்காது. இங்கே வந்து அவர் ரூம் போட்டு தங்கி அவர் எல்லா வேலையும் இங்கே பார்த்துனுங்கிறாங்க. அதே மாதிரி எல்லா ஆஃபீஸ்லேருந்தும் எல்லா ஏரியாவில இருந்தும் வரவங்க, நம்ம காரைக்கால், மாகி, யானம் போன்ற பகுதியிலேருந்து வரவங்களுக்கு அங்கங்கே அந்தந்த ஆஃபீஸை ஏற்படுத்தி கொடுத்தாக்கா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றத இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கோரிக்கைகள் எங்களுக்கு வந்து முதல்ல குடியிருப்பு வேணும். அதாவது மன வீட்டு மனை பட்டா வேணும், குடியிருக்கிறதுக்கான இடம், தோபிகனா. முதல்ல எல்லாத்துக்கும் மேல ஜாதி சர்டிபிகேட் எங்களுக்கு முக்கியமா வேணும்.
புதிரை வண்ணான்.
நிறைய பேரு இந்த பிறந்த பதிவு கேட்டுன்னு நீ வந்து அறுபத்தி நாலுக்கு உள்ள மேல இருந்தா தான் உங்களுக்கு பதிவு ஜாதி சான்று வழங்க முடியும் அப்படின்றாங்க. ஆனா எங்களுக்கு கட்டா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு தான். இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கிற ஆவணங்களை பார்த்து தான் இவங்க ஜாதி சர்டிபிகேட் வழங்க வழங்கணுமே தவிர இவங்க அறுபத்தி நாலு உள்ளேயே எங்களை கொண்டு போய் நிற்க கூடாது. அதே சமயத்துல எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டை தனிமைப்படுத்தி எங்களுக்கு ஒரு ஜாதி சர்டிபிகேட் வழங்கினா மட்டும்தான் நாங்கள் இது மேலே எடுத்துன்னு போக முடியும். இதை எடுத்துன்னு போறதுக்கு இந்த அரசியலையும் இந்த அரசாங்கமும் எங்களுக்கு மிகுந்த உதவி செஞ்சா மட்டும்தான் நாங்கள் மேலே போக முடியுமே தவிர இல்லைன்னா போக முடியாது. காரைக்காலில் இருக்கிற மக்களுக்கு, இருக்கிற இந்த புதிரை வண்ணார் சமுதாயத்துக்கு எல்லாத்துக்குமே இவங்க செவிசாச்சு. இங்கே பாண்டிச்சேரி, காரைக்கால் இந்த ரெண்டு பகுதியிலும் இருக்கிற மக்களுக்கு நீங்கள் இவங்க வந்து இந்த சாதி ஜாதி சான்றிதழ் ஈஸியாக கிடைக்கிற மாதிரியும், அதே சமயத்தில் வீட்டு மனை பட்டா குவார்டர்ஸ் கட்டி கொடுத்து டோபிகனா, அதாவது துணி துவைக்கிறதுக்கு இடம் சௌரியம் பண்ணி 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 கொடுத்தாக்கா இன்னும் இந்த மக்கள் இந்த இருபது வருஷத்துல இருபத்தி ரெண்டு வருஷம் போனா போகுது, இன்னும் இந்த இருக்கிற கால கால காலகட்டத்தில் எல்லாரும் நல்ல மாதிரியா வந்துருவாங்க, வாழ்வாங்க. இவங்க வாழ்வாதாரத்தை காப்பாத்துங்க. இவங்க இருக்கிற இருக்கிற இந்த ஜெனரேஷன் இல்லைன்னா காணாது போயிடுவாங்க, அவ்வளவுதான். எப்போ எப்படி ஏரி குளம் குட்டை இதெல்லாம் காணாது போயிடுச்சோ அந்த மாதிரி காணாது போயிடுவாங்க. ஏரி குளத்துல துணி வச்ச ஆளுங்க தான் நம்பலாம். இப்போ எங்க அப்பா, எங்க பாட்டன், தாத்தெல்லாம் பொய்ய குளம்னு ஒரு குளம் இருந்ததுங்க. அந்த குளத்துல தான் துணி அடிச்சாங்க, துணி துவைச்சாங்க. அங்கே மேலே இருக்கிறலாம் அயன் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துருந்தாங்க. திடீர்னு குளம் காஞ்சி போச்சு, அங்கேயும் ஊடு வந்து போச்சு. இப்போ எங்க போவாங்க? இருக்கிற ஏரி குளத்தை தேடி போனாங்க. இருக்கிற ஏரி குளத்தெல்லாம் காணாத போச்சு, காஞ்சி போச்சு. இப்போ வேற எங்க போவோம் இந்த மக்கள்? இந்த மக்களுக்கான ஒரு கோபிகண்ணா இருக்கிற எல்லாருக்குமே மொ- மொத்தமா சேர்த்து பாண்டிச்சேரியில ஒட்டு மொத்தமா நீங்க அதிகபட்சம் கூட அதிகபட்ச எண்ணிக்கையில கூட இருக்கிற இருக்க மாட்டாங்க இவங்க. இவங்க அதிகபட்சமா பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு குடும்பம் தான் இருப்பாங்க. இந்த ஐநூறு குடும்பத்தை சேர்த்து இவங்களுக்கான ஒரு நல்ல திட்ட உதவிகளை நீங்க செஞ்சீங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் நாங்க இந்த எலெக்ஷன்ல நாங்க நிக்கிறோமே தவிர வேற ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் எல்லாரும் இஸ்திரி போட்டியில வாக்களிங்க. எங்களை பெருவாரியான வா வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அனைவரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தின் சார்பாக தெய்வநிதி என் பேரு நான் நிற்கிறேன். எனக்கு இஸ்திரி போட்டி சின்னத்துல வாக்களிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.